இப்போ பார்க்க போறோம்னா ஃப்ராக் பார்க்க போகிறோம். கிட்ஸுக்கு பார்ன் பேபி போகிறோம். பதினாறு பதினெட்டு இருபது மூணு சைஸ் வரும். இது வந்து ஃபுல் ஃபேன்சி ஃப்ராகாக வரும். கை பஃப் கை ஹேண்டு வச்சு வரும் உங்களுக்கு. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி ஆறு ரூபா வரும். மூணு கலர்ஸ் மூணு மூணு சைஸ் வந்துடும். மூணு கலர்ஸ் மூணு சைஸ் வந்துடும். பதினாறு பதினெட்டு இருபது அந்த மாதிரி வரும். பார்த்தீங்கன்னா கலர் சார்ட் நிறையா இருக்குது. கலர் சார்ட் இந்த மாதிரி வரும். சிக்ஸ்டீன் எயிட்டீன் டுவெண்ட்டி மூணு சைஸ் வரும். முந்நூற்றி இருபத்தி ஆறு ரூபா ரேஞ்சில் உங்களுக்கு வரும். இது எல்லாமே நிறைய மாடல்ஸ் இருக்குது நம்மள்ட்ட ஃபுல் ஃப்ராக்லேயும். அதுலேயே பார்த்தீங்கன்னா பஃப் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் பஃப் வரும். இது பதினாறு பதினெட்டு இருபது இதுவும் மூணு சைஸ் வரும். மூணு பீஸ் வந்துடும். முந்நூற்றி இருபத்தி ஆறு வரும். கலர் சார்ட்டு மூணு கலர் சார்ட் வந்துடும் உங்களுக்கு. ஒயின் ரெட்டு இந்த மாதிரி கலர் சார்ட்டில் வரும். இதில் டலர் கலர்ஸ் நிறையா இருக்குது. இந்த டிசைனில் மட்டுமே நம்மளோட டுவெண்ட்டி தேர்ட்டி டிசைன்ஸ் நிறைய நம்மள்ட்ட கலெக்ஷன் இருக்குது. இந்த டிசைன் பேட்டர்ன் மட்டுமே இந்த டிசைன் நிறைய டிசைன் இருக்குது நம்மள்ட்ட. நெக்ஸ்ட் பார்த்தோம்னா ரெயின்போ கலர் சார்ட் பார்க்க போகிறோம். இதுவும் பதினாறு பதினெட்டு இருபது மூணு சைஸ் வந்துடும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா full puff and and multi கலர்ஸில் வந்துடும் உங்களுக்கு. இதுலேயும் கலர்ஸ் நிறையா இருக்குது. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி தான் உங்களுக்கு. ஹேண்டு உங்களுக்கு வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா பாக்ஸ்க்கு ஆறு பீஸு மூணு கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. பாக்ஸ்க்கு ஆறு பீஸ் மூணு கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு.